இந்த நாளில் நான் உங்களோட பேசுகிற ஒரு தலைப்பு முழங்காலின் வல்லமைகள். முழங்கால் போட்டபடினால, முழங்கால்னா என்ன, எதுக்காக முழங்கால் போடணும் முதல் தெரியணும். முழங்கால் போட்ட பரிசுத்தவான்கள் இந்த தேசத்துக்கு என்ன செஞ்சாங்க, முழங்கால் போட்டதுனால உண்டான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், மேன்மைகள்னு பல இருக்கு. ஆனால் வல்லமைகள்ங்கிறது எப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு அதிகாரம், ஒரு பலன் நமக்கு உண்டாகிற ஒரு காரியம். அதை குறித்து உங்களோட நான் பேச விரும்புகிறேன். வேதாகமத்தில் ஜெபம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வர அப்படின்னால இப்படியும் ஜெபிக்கலாம் அப்படின்னு முழங்கால் போட சொல்றது எதுக்காக நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு தப்பு ஒருத்தர் செஞ்சுட்டாங்க. படிக்கிற ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா தப்பு செஞ்சுன்னு சொல்லுவாங்க டீச்சர்ஸுக்கு, முழங்கால் போடு. ஏன் முழங்கால் போட சொன்னாங்க டீச்சர்ஸுக்கு? பனிஷ்மெண்ட். அப்போ ஜெபம் பண்ணும்போது முழங்கால் போடுறது பனிஷ்மெண்ட்டா? பனிஷ்மெண்ட் ஜெபம்னு வச்சுக்கலாமா? அதை தாழ்மை முழங்கால் போட்டா அப்படின்னு. உண்மையாலுமே முழங்கால் போடும்போது தான் நம்முடைய மைண்டு, சிந்தை, செயல், எண்ணங்களை ஒருமுகப்படுத்த முடியும். எப்படின்னா, நாடு விட்டு நாடு போயிட்டா ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இல்லை ஒரு விரோதி வந்து துப்பாக்கி எடுத்து சுற்றுவேன்னு சொன்னோன்னே அவன் கைகள் ரெண்டு தூக்குவான் பார்த்தீங்களா? எதுக்கு? சரண்டர் ஆகிறது. முழங்கால் போடணுமா? அவன் கைது நின்னா முழங்கால் போடணுமா? முழங்கால் போட்டு கை தூக்கணுமா? எதுக்கு? எனக்கு நீ அடிமை, சரண்டர், உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, உனக்கு எந்த இதுவும் கிடையாது, நான் தான் உனக்கு உயிர் கொடுக்கணும் அப்படி முன்னால் நிற்கிறவன் ஒரு காரியம். அது நம்ம நிறையா சினிமா பார்த்த காலத்தில் சினிமாவில் பார்த்துருப்போம், இல்லை நியூஸ் சேனலை பார்க்கும்போது தீவிரவாதியை கடத்திருப்போம், அவங்களை ஷூட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இப்படியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ முழங்காலுக்கு அந்த முழங்கால் முடங்கணும்னு அவனுக்கு ஒரு பெருமை வரும் பாருங்க, அவனுக்கு, இவனை முழங்கால் போட வச்சுட்டானு. ஆனால் வேதாகமத்தில் அப்படி பெருமையா? இதையெல்லாம் நம்ம ஆராய போகிறோம். அப்போ வேதாகமம் சொல்லுது, மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்துல, அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். சரண்டர் ஜெபம்னு சொல்லலாம். அவன் ஒரு குஷ்டரோகி. பொதுவா பாளையத்தில் புறம்பே இருக்க வேண்டும், நகரத்துக்குள் வரக்கூடாது. அது அப்படி வந்த யூதர்களுக்குள்ள ஒரு தீட்டு. இப்போ நம்ம குடும்பத்திலே யாருக்காவது அந்த மாதிரி ஒரு தொழுநோய் வந்துருச்சுன்னா வீட்டுக்குள்ள நம்ம நடு வீட்டிலே உட்கார வச்சிருப்போம், அவங்களுக்கு ஒரு ரூம் வச்சு ஒதுங்கிடுவோம். அந்த குஷ்டரோகம்னு என்ன தெரியுமா? உடல் உருகுதல், அப்படியே உருகி போயிடுவாங்க, மெல்ட் ஆயிடுவாங்க. கைகாலெல்லாம் மெல்ட் ஆகி அப்படியே உடம்பெல்லாம் தின்னு தின்னு அது ஒன்றுமில்லாத ஒரு கிருமி அழிச்சது போல காணப்படுவாங்க. கைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி கைகள்லாம் ஒரு குஷ்டம் சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும், பார்க்கறதுக்கு அருவருப்பு பார்ப்பாங்க. மூக்கு உடம்புகள்லாம் அப்படியே உள்ளே போய் பார்க்கறதுக்கு அவங்கள ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அப்படியாப்பட்டவங்களை நேசித்து பராமரித்தது தான் அன்னை தெரசா. ஏன்னா அப்படி அவங்க தீட்டுள்ளவங்க, அவங்கள தொடக்கூடாது யூதர் முறைப்படி. இப்ப இயேசுகிட்ட வந்து அவன் முழங்கால் படுகிறான். என்ன சொல்லி ஜெபிக்கிறான்? அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். அவனுக்கு தெரியும் அவர் சுகமாக்குவார் என்று விசுவாசம் அவனுக்குள் இருக்கு. ஆனாலும் நான் கேட்டதுக்கா தர வேண்டாம், உமக்கு சித்தமானா. இது என்ன ஒரு காரியம்! அவன் விரும்புறான், சுகத்தை விரும்புறான், சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படி விரும்புகிறான். ஆனாலும் அவன் தேவனுக்கு முன்பாக, இப்ப நம்ம போய் ஆண்டவரே முழங்கால் படிக்கிட்டு எனக்கு இத்தனாயிரம் பணம் தேவை இருக்குது, உமக்கு சித்தமானால் தாரும் கப்மா, இல்லாட்டி ஆண்டவரே எப்படியாவது நீங்க கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லுவோமா? எப்படியாவது கொடுத்தா ஆகணும் ஆண்டவரே, அப்படி கொடுத்து வச்சோமா சண்டை போடுவோம். ஆனா இவன் உடம்பு உருகுலைந்து ஒன்று இல்லாம இருக்கிறான். அவன் முழங்கால் படுகிட்டு எவ்வளோ தாழ்வு பாருங்க. உமக்கு சித்தமானது, உமக்கு பிரியம் இருந்தா தயவுசெய்து தர்மம் பண்ணுங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கறது போல கேட்கிறான். அந்த வசனத்தை 41வது வசனம் சொல்லுது, என்ன சொல்லுது? இயேசு மனம் உருகி, மனதுருகிங்கிறது உருகின்னு சொல்லி எடுத்துங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்படியே இலகிட்டாருன்னு சொல்லலாம். மனதுருகிங்கிறது கூட எனக்கு தெரிஞ்ச மனம் உருகின்னு கூட சொல்லலாம். ஐயோ இப்படி கேட்கிறானே அப்படி மனதுருகி
கையை நீட்டி
கையை நீட்டி, பாத்தீங்களா, நம்ம தொடவே மாட்டோம். அவர் அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்றார். அப்படின்னா அவரு அவனை சுத்தமாக்குவதில் விருப்பமுடையவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நம்ம சுத்தமாகணும் அப்படின்னா, நான் வண்டியில காலையில ஆராதனைக்கு வந்து கொண்டு இருக்கும்போது நான் எப்போ யோசனை பண்ணிட்டே இருப்பேன். அப்போ யோசனை வரேன், ஒவ்வொரு உலகத்தில் மனிதனை பார்த்தவொன்னே நம்ம ரட்சிக்கப்படலைன்னு வச்சுக்கோங்க, ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளணும்னு வச்சுக்கோங்க, இப்போ இருக்கிற மாதிரியே பரிசுத்தமாக இருந்திருப்போம். சிந்திச்சு பாருங்க. எவ்வளோ பொய், எவ்வளோ கெட்ட வார்த்தைகள், எவ்வளோ தீய குணம், எவ்வளோ தவறான பழக்க வழக்கம், எவ்வளோ நமக்குள்ள வந்திருக்கும். ரட்சிக்கப்பட்டு இருக்கிற இப்பவே நமக்குள்ள குறைகள் இருக்குது. ஏதோ ஒரு குற்றம் குறை நம்மள்ட்ட இருக்குதா இல்லையா? நம்ம சில நேரத்தில் ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு திட்டிடுவோம், சண்டை போட்டுருவோம், இல்லை அடிச்சிருவோம், இல்லை வார்த்தை விட்டுருவோம், இல்லை மன சஞ்சலமான காரியங்களை பேசி மன வேதனைப்படுத்திடுவோம், ஏதோ ஒன்று பண்ணிடுவோம், போய் பேசிடுவோம். தேவன் ரட்சிக்கப்பட்ட நமக்குள்ள நடக்குது. ரட்சிக்கப்படாத நிலைமை எப்படி இருக்கும் பாருங்க. இப்போ இந்த குஷ்டரோகி போலதான் மனுஷ வாழ்க்கை. இப்போ ஆண்டவர் சுத்தமாகணும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஜெபம் அப்படிங்கிறது ஒரு சரண்டர் ஜெபம். அவன் குஷ்டரோக சுகமாயிடுச்சுன்னா எப்படின்னா, நாகமான ஒரு மனுஷன் இருந்தான், அவனுக்கு குஷ்டரோகம் இருந்துச்சு. 7 முறை முழுகடா அப்படின்னு முழுகினதுக்கு அப்புறம் குஷ்டரோகம் போயிருச்சு. அவன் சிறு குழந்தைய போல அவன் சரீரம் மாறியதுன்னு சொல்லிக்குது. அப்ப இந்த குஷ்டம் போச்சுன்னா அவனோட முகம் எப்படியா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்ப போனதெல்லாம் அப்படியே சேஞ்ச் ஆகுது. அதான் மறுரூபம். புரியுதா உங்களுக்கு? அப்ப பாவம் செய்யும்போது பாவத்தின் ரூபம் ஆயிரும். அது உடம்பை அரிச்சு பாவத்தின் சம்பளம் மரணமா இருக்க நம் சரீரத்தை அழித்து கொண்டிருக்குது. பரிசுத்தமாகும்படி ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை பரிசுத்தமாக்க உம்மால் கூடும். நம்ம அப்படி ஜெபம் பண்றோமா? அந்த குஷ்டரோகி முழங்கால் போட்டு ஒரு சரண்டர் ஜெபத்தை பண்றான். ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால கூடும். அவரு அவனை பார்க்கிறாரு. 22வது சங்கீதத்துல ஒரு வசனம் இருக்குன்னா, உபத்திரவப்பட்டவருடைய உபத்திரத்தை அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமலும் தமது முகத்தை அவனுக்கு மறைத்து கொள்ளாமலும் அவன் தம்மை நோக்கி கூப்பிடும்போது அவனுக்கு என்ன செய்யறாரா? செவி கொடுக்கிறாரா. ஜெபத்துக்கு பதில் தருகிறவர். சில வேளையில நம்ம அடம் பிடிச்சு தன் தகப்பனிடத்துல, தாயிடத்துல, மனைவி பிள்ளைகளிடத்துல, உறவிடத்துல நம்ம போராடுவோம் நம்மளுடைய உரிமைக்காக. இங்க அவனுடைய காரியம் பாருங்க, முழங்கால் படிக்கிட்டு தாழ் படித்து உமக்கு சித்தமானா என்னை சுத்தமாக்க உம்மால கூடும். அப்போ முழங்கால் தாழ்மையின் அடையாளமா இருந்தாலும் அவருடைய மனதை உருக வைக்கிறதாகவும் அவரிடத்தில் நன்மை பெறுவதற்கு ஏதுவாகவும் இருக்குது. அதனாலதான் நம்ம முட்டி போட்டு ஜெபிப்பதில் இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, நம்ம வந்து எப்பவுமே சில நேரத்தில் உண்மையை ஒத்துக்கொள்ளணும். மேன்மை பாராட்டுறவர்களை மேன்மை பாராட்டியே ஆகணும். நமக்குள்ள அந்த பெருமை இருக்கக்கூடாது. சில நேரத்தில் நம்ம யாரையும் நம்ம நல்லா பாடினாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம கை கொடுத்து நல்லா பாடினீங்கன்னு சொல்ல மாட்டோம். அதில் ஒரு ஈகோ நமக்கு இருக்கும். என்ன விடவா நீ பாடிடுற அப்படின்னு. ஒருத்தர் நல்லா பிரசங்கம் பண்ணியிருப்பான், இந்த பிரசங்கர் பார்ப்பார், ஆஹா அப்படின்னு வச்சுக்குவாரு. அவன்கிட்ட கையை கொடுத்து நல்ல பிரசங்கம் பண்ணீங்க, நல்ல ஜெபம் பண்ணீங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு மனப்பக்குவம் நமக்குள்ள வரணுமா இல்லையா? அந்த மனப்பக்குவம் நமக்குள்ள இல்லை சில வேளையில. அது ஒரு துக்ககரமான காரியம். ஆர்சி கிறிஸ்தவர்கள், ரோமன் கத்தோலிக்கர்கள் பார்த்தீங்கன்னா ஜெபிப்போம்னு ஃபாதர் சொல்லுவார். எல்லாம் முழங்கால் நெடு முழங்கால் போட்டு கையை அப்படியே குப்பி நெஞ்சுக்கு நேரா கையை குப்பி பவ்யமா நிற்பாங்க. அந்த கடவுளுக்கு சொல்லுகிற மரியாதை அவ்வளோ பயபக்தியா இருக்கும். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா இல்லை அவங்க விற்கிற அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. அது அவங்களுக்கும் இறைவனுக்கு குறிக்கும். அவங்களை குற்றப்படுத்த வேண்டிய காரணம் இல்லை. இன்னைக்கு அவங்களுடைய பக்தியில மெச்சிக்கொள்ள வேண்டும். அவர் நல்லா முழங்கால் போட்டு நெடு முழங்கால் போட்டு ஜெபிப்பாங்க. சில வேளையில அவங்க ஜெபமாலையும் கூட உருட்டுவாங்க. அவ்வளோ ஜெபமாலையும் உருட்டப்பட்டு முழங்கால் போட்டிருப்பான். ஆனா நம்ம ரட்சிக்கப்பட்ட புதுசுல நம்ம போட்டிருப்போம் முட்டி, நாளடைவில் பார்த்தீங்கன்னா முட்டி தேஞ்சு ஒட்டகத்தை போல ஆகி ஆமையை போல ஆயிடுவோம். நாம கூட்டுக்குள்ள படுத்துற மாதிரி படுத்துருப்போம். அதனால தான் நம்முடைய சக்திகள்லாம் குறைஞ்சு ஆமை போல மொல்லமா நம்ம காரத்தை நகர்த்தி போய் கொண்டிருக்கிறோம். நெடு முழங்கால் போடணும். அது நம்மகிட்ட இல்லை. ஜெபிப்போம் அப்படின்னு முழங்கால் போடுறதில்ல. அதுல போடும்போது பக்கத்தில் கொண்டு பார்க்கறது, அவன் போடுறானா, அவன் போட்டா போடுறது, அவன் பாடு. ஒருவேளை அவனுக்கு இடுப்பு வலியா இருக்கும், முட்டி போடாமல் இருக்கும், காலில் முட்டி போடாம இருக்கும், புண்ணா இருக்கும், அவன் போடாம உட்காந்துருப்பான். அவனை பார்த்துட்டு இவனும் போட மாட்டான். அவன் இல்லை இவனே நீதிமானாக்கப்பட்டான் ஆண்டவர் போயிருப்பாரு. அப்போ முழங்கால் ஜெபம்ன்றது ஒரு மேன்மையான ஒரு ஜெபமா இருக்கு. அது ஒரு மனிதனுடைய உருகுலைந்த சரீரத்தை உயிர்ப்பிக்கிற வல்லமுடையதாக இருக்கிறது.